கைது பண்ணி இவங்க முற்படலாம். கைது பண்ணுங்க பார்ப்போம்.
ம்.
நாங்களும் அந்த கைதைத்தான் வரவேற்கிறோம். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் வந்து இந்த periyar பேய் படத்தை காட்டி காட்டி ஓட்ட போகிறீங்க எங்களை? பொய் தான் சார், இருக்கட்டும் சார், பொய் தான், அவதூறு தான். இதுக்கு முன்னாடி யாரும் இதை பேசலையா? தமிழ்நாட்டில் பல மேடைகளில் இது பேசப்பட்டதா இல்லையா? அப்போல்லாம் விட்டுட்டு ஏன் இப்போ seeman மீது நீங்கள் இந்த சூழ்நிலையை உண்டாக்குறீங்க?
இல்ல அவங்க பிளான் பண்றதாவே இருக்கட்டும்.
ம் சரி, ஆமாம் ஆமாம்.
பேசியது seeman தானே இந்த வாட்டி. பேசிய seeman தானே. அவங்க அதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு நீங்க சொல்ற இடத்துக்கு வச்சுக்கோங்க.
ம்
அந்த பயன்படுத்துறாங்க இடத்த கொடுக்குறவர் சீமானா தானே இருக்கிறாரு.
எங்கள் ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவார், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்களேன்? நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
ம்.
என்ன அர்த்தம் அதுக்கு? ராமசாமி அந்த ஊரில் அவன் தங்கச்சி கூட போகிறான், இந்த ஊரில் அக்கா கூட போகிறான், இந்த ஊரில் அம்மா கூட போகிறான் அப்படின்னு சொல்கிறது.
seeman பேசுன அதே வார்த்தை இந்த கும்பகோணம் பேருரையில வருது, அந்த உரையில வருது.
ம் சரி,
அப்படி இருக்கும்போது அவர் மேற்கோள் காட்டுறதை விட்டுட்டு அவரையே அவர் சொன்னதாவே திரிக்கப்படுதா இங்க?
இத்தனை சதவீத பெண்கள் திருமணத்துக்கு முன்னாடி உறவு வச்சுக்கலான்றாங்க, இத்தனை பேர் வந்து கூடாதுன்றாங்க, இத்தனை சதவீதம் கருத்து சொல்லலை அப்படின்னு ஒரு சர்வேவை வெளியிடுறாங்க சார். இது எதற்காகன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். இப்படி தான் சார் எல்லாத்துக்கும் நீங்கள் பெரியாரை கொண்டாந்து ஈவேராவை கொண்டாந்து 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 திணிக்கிறீங்க. நாங்கள் அந்த ஆள் செத்து போயிட்டாரு, நாங்கள் விட்டுட்டோம் சார் அவரை. தேவையில்லாமல் திணிக்கிற போது தான் ஒரு எரிச்சல் வருது. அயோ அயோத்திதாசர் தான் திராவிடத்தை கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார். ஐயா எத்து ஓரமாக ஐயா அயோத்திதாசர் என்ன அதுக்கு?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் airport moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அண்மையில் பேசிய ஒரு பேச்சு சர்ச்சையாச்சு. பிறகு ஒரு எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மீது கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லையும் கூட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். நீதிமன்றம் வந்து seeman அவர்களுடைய இந்த பேச்சுங்கிறது ஒரு பதற் சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குங்கிறத இருபதாம் தேதிக்குள்ள சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சீமானுடைய இந்த பேச்சினுடைய சர்ச்சை, அதுக்கு பிந்தைய அவர் அந்த கருத்தை பின்வாங்க மீண்டும் அதை குறித்து மீண்டும் பேசியிருக்கிறாரு. என்ன நடக்கும் seeman மீதான இந்த விஷயங்கிறது எப்படி போகும்?
கைது பண்ணி இவங்க முற்படலாம். கைது பண்ணுங்க பார்ப்போம்.
ம்.
நாங்களும் அந்த கைதைத்தான் வரவேற்கிறோம்.
ம்.
கைது பண்ணட்டும். ஏதாவது ஒரு குழப்பம் வந்த பிறகு தான் சார் ஒரு தெளிவு வரும். இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் வந்து இந்த periyar பேய் படத்தை காட்டி காட்டி ஓட்ட போகிறீங்க எங்களை? கொண்டாந்து கொண்டாந்து எதுக்கு எடுத்தாலும் periyar periyar பெரியார்னு எங்கள் மேலே தான் திணிக்கிறீங்கல்ல, அந்த எரிச்சல் தான் இது ஆக்சுவலி. பட் ஆனால் இன்றைக்கு நடக்கிற இந்த சூழ்நிலை இருக்குல்ல, இது எல்லாமே இந்த திராவிடர்கள் என்று சொல்லப்படுகிற இவர்களால் திட்டமிட்டு நடத்தப்படுகிற நிகழ்வு.
எது இந்த விஷயமா?
ஆமாம், இது
பேசியது seeman எப்படி திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு சொல்றீங்க?
இல்லை, ஒன்று அண்ணா யூனிவர்சிட்டி அந்த விஷயத்தை மழுங்கடிக்கணும் ஒன்று. இன்னொரு வகை சீமானை எப்படியாவது லாக் பண்ணணும்.
ஏற்கனவே பல முறை seeman பேசியிருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை நடக்கலை. நீங்கள் அண்மையில் நம்ம சவுக்கு சங்கர் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கூண்டாஸ் வழக்கு முதல்ல வந்தது. அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கூட பேசியிருப்போம். அதை சவுக்கு சங்கர் ஆவணங்களை திருத்தி வெளியிட்டது அல்லது யூடியூபில் விமர்சனம் செய்து பேசியது தொடர்பாக சமூகத்தில் எங்கே பதட்டம் ஏற்பட்டுச்சு சொல்லுங்கள், அதற்கான எவிடன்ஸை காட்டுங்க. சவுக்கு சங்கர் இதை பேசினார், அதால் இந்த பிரச்சனை இங்கே வந்தது, அதற்கான விளைவு இப்படி ஆகிப்போச்சு, இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திச்சு, ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துது, இல்லை ஏதோ ஒரு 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 சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்திச்சு அப்படின்னு ஒரு சமநிலையை தவறி இருக்குது அப்படின்னு ஏதாவது எவிடன்ஸ் இருந்தால் காட்டுங்க அப்படின்னும் போது அது மாதிரி அரசுக்கிட்ட இல்லை. அதால் அந்த ஆள் விமர்சனம் பண்ணான்னா அதுக்கேற்ற ஏன் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு நீங்கள் நடந்துக்காமல் அதுக்குரிய காரணத்தை நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு அந்த முதல் குண்டாசை தள்ளுபடி பண்ணாங்க. ரெண்டாவது குண்டாஸ் ஒன்றுமே இல்லாமல் புசுன்னு போயிடுச்சுன்னு வச்சுங்க. அப்போது சொன்னதன் அர்த்தம் அதுதான், ஒரு எழுத்தும் ஒரு பேச்சும் ஒரு சமூகத்தில் ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணணும், இல்லை ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏதோ ஒரு ரியாக்ஷனை அது உண்டு பண்ணணும், ஒரு சமூக அமைதியை அது பாதிக்கணும். இப்போ நீங்கள் ஒருத்தரை குண்டாஸ் போடணும்னு வச்சுங்க, பேசிக்காக அவருடைய நடவடிக்கை, அதாவது இந்த சாராயம் கடத்துறவன், கஞ்சா விற்கிறவன், வந்து பொம்பளை புரோக்கரு, நில புரோக்கரு, அது இதுன்னு பல கிளாசிஃபிகேஷன் அதில் வருது. அதில் ஒன்று சமூக அமைதிக்கு சீர்குலைப்பை ஏற்படுத்தணும், சமூக அமைதிக்கு இவரால் பாதிப்பு அப்படின்னு.
இல்ல சொன்னது நீதிமன்றம் தானே.
இது
அவரால் seeman உடைய பேச்சு ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்குன்னு நீதிபதி தானே சொல்றாரு.
அதுதான் சார் இதற்கு முன்னாடி நான் சொல்ல வரேன், இது ஏன் உருவாக்கப்பட்டது, இந்த சீன் எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்றதுக்கான விளக்கம் தான் நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அப்போ இப்படியெல்லாம் நீதிமன்றம் சொல்லுது. இப்போ ஒரு ஒரு மிகப்பெரிய ஆளை ஒருத்தனை குண்டாஸ் போடணும், அவன் பேரில் ஒன்றும் கேஸ் இல்லைன்னு வச்சுங்க. என்ன தெரியுமா பண்ணோம், அவர் போய் ஒரு டீ கடையில் டீ குடிச்சார். டீக்கார் வந்து காசு கேட்டார். ஓ நான் யார், அப்புறம் ரெண்டு வார்த்தையை அசிங்கமாக போட்டு என்கிட்டயே காசு கேட்குறியா நீ அப்படின்னு அங்கே இருக்கிற அந்த டீ பைலர் அந்த கொதிக்கிற பால் எடுத்து ரோட்டில் வீசினார். அங்கே இருந்த மக்கள் எல்லாம் ஏதோ பதட்டப்பட்டு பதறி அடித்து கொண்டு ஓடுனாங்க. அங்கே ஒரு சமூக அமைதி பாதிக்கப்பட்டது. ஒரு டிஃபன் கடைக்கு போனார், ரோட்டு ஓர கடைக்கு, சாப்பிட்டாரு. வந்து அவன் காசு கேட்டான், இருபது ரூபா ஆச்சு கொடுன்னா. என்கிட்ட இருபது ரூபா கேட்குறியா, நான் யார் தெரியுமா அப்படின்னு அங்கே இருக்கிற சாம்பார் கிம்பார் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் கடாசினார். அங்கே சாப்பிட்டு கொண்டு இருந்தவர்கள் எல்லாம் பதறி எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். இதுதான் பேஸ் கேஸ்.
ம்.
சமூக அமைதி சீர்குலையணும், பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படணும். இதை அப்படியே வைங்க. இப்போ ஏற்கனவே பல தடவை seeman பேசினார், ஒன்றும் இல்லை. வழக்கு போட்டு அவரை வந்து அந்த வழக்கில் அவரை தண்டனைக்கு உள்ளாக்குவதற்கான சூழ்நிலை ஏற்படலை.
இப்போது ஒரு பாரதியார் விழாவில் ஏதோ seeman ஏதோ ஆஸ் யூஸ்வலாக பேசுறது தானே பேசினார். உடனே இவங்க திட்டம் போடுறாங்க. இந்த நேரத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரோக்ராம் விஷயம் வேறு பெருசாக வருதா, உடனே இவங்க அல்ல கையில் வச்சு பெரியாரை திட்டிட்டாரு சீமானு.
இல்ல, நீங்க சொல்றது பாஸ்ட்ன்னு.
ம்
இப்ப இந்த பிரச்சனைங்கிறது எங்கேருந்து வருதுன்னா, பெரியாரை குறித்து ஒரு பாலியலா ஒரு விஷயங்கள சொல்றாரு.
இல்லை
அதுக்கு வந்து ஒரு சான்றுகளை கேட்கறாங்க. சான்றை நீங்க வச்சிருக்கீங்க. இப்ப சான்று இருக்க இருக்கு ஆனா இல்ல அப்படின்ற மாதிரியான சீமானோட நிலை இருக்குதா?
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க. நான் திட்டமிட்டு சீமானை இதில் சிக்க வைக்கிறார்கள்ன்ற நான். அப்போ அந்த கூட்டம் போடுறாங்கல்ல, கூட்டத்தில் நீங்கள் அந்த பேசின கண்டென்ட்லாம் பார்த்தீங்களா, எல்லாமே வந்து காது வழியாக கேட்கக்கூடிய அளவுக்கு இல்லை. அப்போ இதை கேட்டால் நிச்சயமாக seeman டென்ஷன் ஆவார்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
டென்ஷன் ஆகி இவர் கேட்குற கேள்விக்கு இவர் கண்ணாமண்ணான்னு இவரும் பேசுகிறார். பேசின உடனே உடனே seeman அதை பேசிட்டார் இதை பேசிட்டார் அப்படின்னு பிரச்சனை வந்து உடனே அவங்க சம்மந்தப்பட்ட பெரியாருக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவரை வந்து வீட்டாண்ட போனி வீட்டாண்ட போய் ஒரு சின்ன கலவரத்தை உண்டு பண்ணு அப்படின்னு அவங்க ஒரு பத்து பேர் போய் அங்கே இருக்கிற காரை கீரை அடிச்சு உடச்சி ஒரு சமூக பதட்டத்தை உண்டு பண்ணுறாங்க.
இல்ல, இது பேசின தொடக்கமே அவர் சீமா seeman அவர்கள் சொல்றாங்க, periyar வந்து தாயானாலும் மகளானாலும் யாரோட யாரோடனாலும் ஆசை வந்தா ஒரு ஒரு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியதா சொல்றாரு.
ம் ம்
இப்ப இந்த வார்த்தை தான் ஒட்டு அடுத்த கட்ட பெரியதுக்கு சீமானுடைய இந்த பேச்சுல தான் வரும்போது அதுக்கான சான்று தானே கேட்டு போறாங்க. அது சான்று இன்னை வரையும் கேட்டுட்டு இருக்காங்கல்ல.
சரி சரி இந்த மாதிரி சீம seeman தான் முதல் முதலாக பேசினாரா? முதல் முதலாக seeman பேசிட்டார், அதால் கொந்தளிக்கிறோமா?
இல்ல, முன்னாடி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்து அந்த விஷயத்தை எடுத்து போட்டாங்க. இவங்களை எடுத்து போட்டாங்க. ஐம்பத்தி மூணுல அந்த இவங்க சொல்லக்கூடிய அந்த டேட்ல இருக்கக்கூடியது வரவே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க தானே.
சரிங்க சார், இதற்கு முன்னாடி யாருமே இது பொய்யா கூட இருக்கட்டும் சார், பொய் தான் சார், இருக்கட்டும் சார், பொய் தான், அவதூறு தான். ம் இதுக்கு முன்னாடி யாரும் இதை பேசலையா? தமிழ்நாட்டில் பல மேடைகளில் இது பேசப்பட்டதா இல்லையா? அப்போல்லாம் விட்டுட்டு ஏன் இப்போ seeman மீது நீங்கள் இந்த சூழ்நிலையை உண்டாக்குறீங்க? சீமானை எப்படியாவது நீதிமன்றத்தின் வாயிலாக அந்த ஆளை ஜெயிலில் வச்சு ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு இவங்க பிளான் பண்ணுறாங்க.
இல்ல, அவங்க பிளான் பண்றதாவே இருக்கட்டும்.
ம் சரி, ஆமாம் ஆமாம்
பேசியது seeman தானே இந்த வாட்டி. பேசிய seeman தானே. அவங்க அதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு நீங்க சொல்ற இடத்துக்கு வச்சுக்கோங்க.
ம்
அந்த பயன்படுத்துறாங்க இடத்த கொடுக்குறவர் சீமானா தானே இருக்கிறாரு.
அதை தூண்டி விட்றாங்கல்ல, அந்த ஆளை சீமானை தூண்டி விட்றாங்கல்ல, அந்த கூட்டம் தானே அதுக்கு தூண்டுதலாக வருது. சரி, இப்போ இதில் இதில் வந்து நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இல்ல, அது அடுத்து சீமான்ட்ட கேட்கறாங்க.
ம்
அவர் இதுவரையும் டைரக்டா ஒரு பேசிய போயான வார்த்தைகளை இன்னைக்கு கூட களஞ்சியம் ட்விட்டர்ல ஒண்ணு போடுறாரு. ஏற்கனவே அந்த டேட் உள்ள மறுத்த ஆதாரத்தை தான் இவங்க எடுத்து போடுறாங்க.
சரி, இப்போது எங்கள் ஐயா வந்து அடிக்கடி சொல்லுவார், என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்களேன், நீங்கள் படிச்சிருக்கீங்களா?
ம்.
என்ன அர்த்தம் அதுக்கு?
பொறுப்பேற்க கூடாது அப்படின்றது மாதிரி வரும்.
சார், ரெஸ்பான்சிபிலிட்டின்னா பொறுப்பேற்கக்கூடாதுன்னு நீங்கள் தனியாக டிக்ஷனரிலேருந்து ஒரு அர்த்தத்தை சொல்கிறீங்க. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி கோத்து சொல்லுங்கள் சார்.
ம்.
என்ஜாய்மெண்ட்டுனா இன்பம் காணுவது இல்லை மகிழ்ச்சி உருவதுன்னு தனித்தனியாக சொல்லாதீங்க.
ம்.
இந்த ஒரு சென்டென்ஸில் இந்த ரெண்டு வார்த்தை வருகிற போது அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க.
இணைந்து இருங்க. ஆனா பொறுப்பேத்துக்காதீங்க.
seeman பேசிட்டு தான் இது.
இல்ல அது அக்கா, தங்கை, அம்மா அப்படின்ற வரும்போது, ஆசை வந்து அக்காவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தா அப்படின்னு வரும்போது, இது இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, வேறுபாடு இருக்குல்ல.
உறவு முறை அப்படின்னு பெரியார் ஒரு கட்டுரை எழுதுனதா சொல்கிறாங்க. அதை படித்து பார்த்துருக்கீங்களா?
ம்.
அது ஒரு அஞ்சாறு பக்கம் இருக்கும்.
ம். ம்.
அதில் என்ன சொல்கிறாரு?
அதுல சுபயோஜிதம் அப்படிங்கிற அந்த வார்த்தைய சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் வந்து இந்த ரிலேஷனில் கல்யாணம் பண்ணிப்பாங்க, இந்த ஊரில் அது வந்து தடையாக இருக்கும், அவன் வந்து சித்தப்பா பொண்ணை கட்டிப்பான், இவன் சொந்த தங்கையை கட்டிப்பான் அப்படின்னு பல நாடுகளில் பல விஷயங்கள் நடக்குது.
ம். ம்.
இதுக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நெறிமுறை இல்லை அப்படி சொல்லலாமா? குறிப்பிட்ட நெறிமுறை உறவுக்கு இல்லை. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
அப்போது அந்த மாதிரி பண்ணாலும் ஒன்றும் தப்பு இல்லை. உறவுக்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தேவை அப்படின்னு நிறுவ வராரு.
இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எங்கேருந்து பேசப்படுறதா திராவிடர் விடுதலை கழகம் சார்பா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்
இது இப்படி புராணங்கள் இருக்குதுன்னு பெரியார் மேற்கோள் காட்டினாரு.
ம்
மேற்கோள் காட்டின எடுத்து பெரியார் சொன்ன மாரி இத திரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கும்பகோணம் பெரியாரோட உரையை எடுத்து காட்டுறாங்க. இப்ப அந்த அப்ப அந்த உரையில நீங்க சொல்ற இப்ப seeman பேசின அதே வார்த்தை இந்த கும்பகோணம் பேருரையில வருது.
இல்லை ம்
அந்த உரையில வருது.
சரி.
அப்படி இருக்கும்போது அவர் மேற்கோள் காட்டுறதை விட்டுட்டு அவரையே அவர் சொன்னதாவே திரிக்கப்படுதா இங்க?
அதாவது வாய்ப்பு கிடைத்தால் நம்ம பெண்களிடம் தப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு படத்தில் ஒரு சீன் வருது சார். அப்படி வாய்ப்பு கிடைச்சா நீ வந்து தப்பு பண்ணுவியா அப்படின்னு ஒரு ஹீரோ வந்து அந்த நேரத்தில் தடுத்து சண்டை போடுறாரு. இது ரெண்டு பேர் பார்க்குறாங்க சார்.
ம்.
இப்போ இந்த மாதிரி வாய்ப்பு கிடைத்தா பயன்படுத்துகிற போது தவறு நடக்கிற போது நம்ம தட்டி கேட்கணும்னு நினைப்பாங்களா பெரும்பான்மையாக?
ம்.
வாய்ப்பு கிடைச்சா அப்படி இப்படி பண்ணலாம் போல இருக்குதே அப்படின்னு ஒரு மனப்பாங்கு வருமா?
ம்.
எது வரும்?
பண்ணலாம்.
ம் அதுக்காக தான் அவர் சொல்லாருன்னு வச்சிங்களேன்.
ம்.
நீங்கள் ஒரு இந்தியா டுடே வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க சார். ஒரு பதிமூணு வயசுலேருந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசு பசங்களுக்கு ஒரு மூவாயிரத்தி சில்லற பேருக்கு எடுத்தாங்க சார். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு கேள்விக்கு மேலே. ஒவ்வொரு கேள்வியும் பொது வழியில் பேச முடியாத கேள்வி, செக்ஸ் குறித்து.
ம்.
அதில் ஒருத்தர் தான் குஷ்பு. அவங்க இயல்பாக அவங்க கருத்தை அவங்க சொன்னாங்க. அப்போது பதிமூணு வயது இருந்தால் பள்ளி பசங்கள்லேருந்து அவங்க தொடங்குறாங்க. ஒரு சின்ன ஒரே ஒரு கேள்வி, உங்கள் அப்பா அம்மா உறவு கொள்வதை நீங்கள் கதவு துவாரத்தின் வழியாக பார்த்துருக்கீங்களான்னு ஒரு கேள்வி. அப்போ அதை ஒட்டி பிரித்து பாருங்கள், ஒரு எண்பத்தஞ்சு கேள்வி. அப்போ எவ்வளோ கொடூரமாக இருக்கும். இது சொல்லக்கூடிய அளவுக்கு கேள்வி, மிச்சங்கள்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு கேள்விகள்.
ம்.
அப்போ அந்த சென்சஸ் எடுத்துகிட்டு இத்தனை சதவீத பெண்கள் திருமணத்துக்கு முன்னாடி உறவு வச்சுக்கலான்றாங்க, இத்தனை பேர் வந்து கூடாதுன்றாங்க, இத்தனை சதவீதம் கருத்து சொல்லலை அப்படின்னு ஒரு சர்வேவை வெளியிடுறாங்க சார். இது எதற்காகன்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஊக்கப்படுத்துவதா? அல்லது நான் இத நான் ஜெனரலைஸ் பண்றதுக்கான வேலைகளா?
அதாவது ஒரு சமூக கட்டுப்பாட்டில் ஒரு சிலர் வந்து இருப்பாங்க.
அப்பா அம்மா குடும்பம், திருமணத்துக்கு பிறகு அதை தான் வைக்கணும், சமூக சூழல், இது வெளியில் தெரிஞ்ச அசிங்கம், இப்போல்லாம் கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சொல்கிறது, ஏய் நூறு பேரில் இத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க, அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை அப்படின்னு ஒழுக்கமாக இருக்கிற ஒழுங்காக இருக்கிற மக்களை கலைப்பதற்கான வேலை.
ம். ம்.
அப்படித்தான் ராமசாமி அந்த ஊரில் அவன் தங்கச்சி கூட போகிறான், இந்த ஊரில் அக்கா கூட போகிறான், இந்த ஊரில் அம்மா கூட போகிறான் அப்படின்னு சொல்கிறது கூட உட்பொருள் அதான். நீங்கள் டைரெக்டாக நீங்கள் தாய் கூட போகலன்னு கூட உங்கள் வாதத்துக்கே நான் வந்துடுறேன். இது ஏன் சொல்ல வரீங்க? இப்போது மனு தர்மம்னு ஒரு புத்தகத்தை திருமாவளவன் வெளியிட்டு கொடுத்தார் சார். மனு தர்மத்தில் எவ்வளவோ விஷயம் இருக்குது என்ன இவங்க சொல்கிறாங்கல்ல, எத்தனையோ அத்தியாயம் இருக்கும்ல. இவர் பதினேழாவது அத்தியாயமோ ஏதோ ஒரு அத்தியாயத்தை எடுத்து பிரிண்ட் பண்ணி கொடுத்தாரு. அது என்னன்னு சொல்லுதுன்னா, பெண்களை நாம் எப்படி பார்க்கணும்னு சொல்லுது. பெண்களை வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அந்த பெண் வந்து வய அந்த வயசுக்கு வராங்கல்ல, அது வந்து கணவர் மீட்டு முன்னாடி நடந்தால் தான் அந்த பொண்ணு வந்து அந்த கன்னித்தன்மையோடு இருக்கிறாள், தூய இது இதோடு இருக்கிறாள்னு நிரூபணமாகும். பெண் வந்து எப்பயுமே வந்து சுகம் காணணுன்ற எண்ணத்தோடவே இருப்பாங்க.
ம்.
பெண்ணுக்கு ஒரு ஆண்மகனோட அந்த என்ன சொல்லுது ஆளுமை, ஒரு தோற்றம், ஒரு அழகு அதெல்லாம் தேவையில்லை. ஆம்பளைன்னு ஒருத்தன் கிடச்சா போதும், பெண்கள் படுத்துருவாங்க. பெண்கள் எப்பொழுதுமே அதே சிந்தனையோடு இருப்பாங்க. அவங்கள கவனமாக பார்த்துக்கணும். சின்ன வயசில் அண்ணன் தம்பி பார்த்துக்கணும், அப்பா அம்மா பார்த்துக்கணும், திருமணம் ஆன பிறகு கணவர் பார்த்துக்கணும், கணவர் வீட்டார் பார்த்துக்கணும் அப்படிலாம் அதில் சொல்லுது. அது அதோட நோக்கம் என்னென்னா, பெண்கள் ஈஸியாக உஷார் பண்ணிடலாம் பெண்களை, அவங்க எப்பயுமே செக்ஸ் வயப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. அப்படின்னு அந்த புக்கெல்லாம் எழுதி அது கொடுத்தாங்க. அதுக்கு மறுப்பாக நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் அச்சடிச்சு கூட கொடுத்தோம். இப்போது இது ஏன் சொல்லப்படுகிறது? இதுக்கு நான் இப்படி ஒரு அர்த்தம் சொல்லட்டுமா? இதை படிக்கிறான்னு வச்சுங்க, ஓ அப்போ லேடிஸ்னால் ஈஸியாக உஷார் பண்ணலாம் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருமா வராதா?
இல்ல அதானே.
ஏன் அதை கொடுக்குறீங்க? நீங்கள் சொல்லலாம் மனு தர்மத்தில் இது இருக்குது இருந்ததுன்னு.
இல்ல அதானே.
அந்த கர்மம் இருந்தான்னா இல்லைன்னா அது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. இல்லை இப்போ நான் ஒரு புது மெசேஜை கற்றுக்கணும்ல.
ம்.
ஓ ஆ பொண்ணுன்னா நம்ம அழகாக இருக்கணும், வலிமையாக இருக்கணும்லாம் ஒரு யோசிக்க மாட்டா. எந்த ஆணாக இருந்தாலும் எல்லா பெண்களும் வந்து உஷாராயிடுவாங்க அப்படின்னு ஒரு பொது வெளியில் ஒரு எண்ணம் வருமா வராதா?
சார் அதானே. இப்போ பெரிய இதே seeman அவர்கள் தான் போன வருஷம் முந்தின வருஷம் வரைக்கும் ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளை போற்றினாரு.
ம் சரி.
தன்னுடைய periyar மட்டும்தான் போராடினாரா, எல்லாரும் போராடி பெரியாரும் போராடினாரும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னவர் தான் seeman.
ம் ஆமாம்
இப்போ எந்த புள்ளியில வந்து பெரியாரை ஒழிப்பது திராவிடத்தை ஒழிப்பதா என்னுடைய கொள்கைங்கிற இடத்துக்கு ஏன் வந்ததை எப்படி இந்த முரண்பாடை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார். இவ்வளவு விமர்சனம் பண்ணுகிற நான் கூட periyar ஏதாவது ஒன்று ரெண்டு செஞ்சிருப்பார் சார். ஒரு ஜென்மம் சும்மா வேஸ்ட்டாகவே இருந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து செத்துருக்குமா? எதையோ ஒன்று ரெண்டு ஏதாவது செஞ்சிருப்பார்ல.
இப்போ இத்தனை பேரும் முட்டாளா? periyar அதை பண்ணார் இதை பண்ணார், என்னத்தையோ அவங்க பார்வையில் அவர் ஏதோ செஞ்சிருப்பார் சார். அதெல்லாம் எங்களுக்கு வருத்தமே இல்லை.
ம்.
இப்போ பெரியாரை திட்டணும்னு எங்கெங்கெல்லாம் நேந்தி விட்ருக்காங்களா? இப்போது ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனா நான் ஒரு பறையரா என்ன சொல்கிறான், ஏம்பா periyar வந்த பிறகு தான் அவங்கள படிக்க வச்சார் அப்படின்றான். பொதுவாக periyar வந்த பிறகு தான் இங்கே கல்வியே தரப்பட்டதுன்றான். இந்த ஒரு பாயிண்டில் மட்டும் நீங்கள் நில்லுங்க சார். நீங்கள் அவன் ஆயிரம் சொல்லட்டும், அதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்லலாம். periyar வந்த பிறகு தான் கல்வி இங்கே எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டதா?
முன்னாடில இருந்து இருக்கு.
அப்புறம் இப்படி தான் சார் எல்லாத்துக்கும் நீங்கள் பெரியாரை கொண்டாந்து ஈவேராவை கொண்டாந்து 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 திணிக்கிறீங்க. நாங்கள் அந்த ஆள் செத்து போயிட்டாரு, நாங்கள் விட்டுட்டோம் சார் அவரை. தேவையில்லாமல் திணிக்கிற போது தான் ஒரு எரிச்சல் வருது. ஏய் நீங்கள் செருப்பு போடுறீங்கன்னா அதுக்கு periyar தான் காரணம்.
இல்ல, seeman வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்.
சரி.
அவரு periyar எதிர்ப்பு கையில் எடுக்கிறாரு அப்படின்னா அதோடைய அரசியல் வியூகமா தானே பார்க்க முடியும்.
ம் ம்
இப்போ ஏற்கனவே periyar எதிர்ப்பை இது வரைக்கும் seeman கடுமையாக எதிர்த்துட்டு இருந்தவர் எச் ராஜா.
ம்
ஏற்கனவே பெரியாரை எதிர்த்துட்டு இருந்தவர் அவரா இருக்கும்போது இப்போ சீமானோட புள்ளியில ஏதோ seeman வந்து ஏதோ ஒரு வகையில பிஜேபியோட புள்ளியில இணையறாரா?
ம்
இப்போ ஏற்கனவே seeman வந்து பாஜக பி டீம்னு விமர்சனம் வைக்கப்படுது.
ம்
அதை உறுதிப்படுத்துற வகையில இதோடைய கோணங்கள் இருக்கா?
சரி, seeman வந்து சொன்னாருங்க, இந்த பொம்பளை விஷயத்தை பற்றி சொன்னாருங்க. இப்போ எச் ராஜாவோ அண்ணாமலையோ இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல, அதாவது எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலைன்னு வச்சுங்க, அதுக்கு பதில் என்ன சொல்லுவீங்க? இப்போ நீங்கள் இப்போ ஈஸியாக வந்து லிங்க் பண்ணி ரெண்டு பேரும் பாஜக பாஜக பி டீம்னு சொல்லிட்டீங்க. இவங்க குறுக்க வந்து விழலை, அண்ணாமலை அவர்களையும் எச் ராஜாவும் குறுக்க வந்து விழலை. seeman கேள்விக்கான பதில் என்ன உங்ககிட்ட? இப்போ பிஜேபி வந்து இப்போ தான் இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வந்து periyar சம்மந்தமாக கொஞ்சம் வந்து அது கூட பிஜேபியில் எல்லாருமே பேசிடுறாங்க. சொல்லுங்கள், பிஜேபியில் இருக்கிற எல்லா தலைவர்களும் பிஜேபி பேசுகிறாங்களா?
எச் ராஜா.
இது ஈவேராவை பேசுகிறாங்களா? நாம் தமிழர் உள்ள எல்லாரும் பேசுகிறோம்ல, எல்லாரும் பேசுகிறாங்கல்ல. நாம் தமிழர் இல்லாமல் ஒரு பறையர் பேரவைன்னு நடத்தி கொண்டிருந்த சாமுவேலையா இதை விட ரொம்ப பச்சை பச்சையாக பேசுவார் மேடைகளில்.
ம்.
ராமசாமி அவர் ராமசாமியை நாய்க்கிரு நாய்க்கிரு தெலுங்கன் தெலுங்கன் தான் பேசுவார். அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வரீங்க? இப்போ பிஜேபி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்றதுக்காக நாங்களும் அதை சொல்லாமல் விட்டுற முடியாதுல்ல. இது எங்களுக்கான விஷயம் இல்லை. இது நான் சொல்லப்போனால் இது பிஜேபிக்கான விஷயம் கூட இல்லை. பிஜேபி ஒரு தேசிய கட்சி, அவங்களுக்கு ஒரு தேவை கூட இருக்க இல்லாமல் கூட போகலாம். ஆனால் ஒரு தமிழினத்தை திராவிடன்னு பேர் மாற்றி வச்சுருக்கீங்களா? நீங்கள் நம்ம அருகோ ஐயா கூட பேசுகிறாரு, நான் வந்து டி நகர் கடைசி கூட்டத்தை நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ம் இவர்களை வந்து பார்ப்பனர்களின் மக்களாக நான் விட்டு போகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ பிரச்சனையே வெளிப்படையாக என்ன தெரியுமா? மக்கள் நாங்கள் தான் ஆமாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கும்பலுக்கும் தமிழ் தேசத்தின் பிள்ளைகள் நாங்கள், எங்களை அந்த லிஸ்ட்டில் சேர்க்காதீங்க, இந்த சண்டை தான் சார்.
ம்.
நீங்கள் திராவிடம்னு நீங்கள் சொல்லிங்கப்பா, எங்களை அதுக்குள்ளே சேர்க்காதீங்கப்பா.
இல்ல, திராவிடம் அப்படின்னாலும் பேர திராவிடம் இருந்தாலும் தமிழ்நாடு தமிழருக்கே இப்படி தானே பேசினாரு periyar.
ம் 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 அப்போ periyar வந்து வந்து இல்லை நீங்கள் சார், அந்த ஆள் தான் செத்து போயிட்டான்ல சார்.
இப்ப தமிழர்களுக்கு எதிராக periyar நிறுத்துவார் அவர் தப்பு நிறுத்துறது சரியா இருக்குமா?
அப்போ அதுக்கப்புறம் எவனுக்குமே எங்கள் அறிவு இல்லையா?
ம்.
இல்லை எவனுமே அந்த சமுதாயத்தை வந்து வழிநடத்த போகிறது உங்களுக்கு அறிவு இல்லையா?
இல்ல அவங்களும் வந்து பெரியார் மட்டும் தான் போராடினாருன்னு சொல்லலையே.
ம் ம் இல்லை, அப்படி அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலையே.
எல்லாரும் போராடினாங்க. பெரியாரும் போராடினாருன்னு சொல்றதுல அவங்களுக்கு ஒண்ணும் பெரிய மறுப்பு இல்லையே.
இங்கே தொடக்கமே முதல் புள்ளியே பெரியார்.
இல்ல இப்போ பெரியாருடைய இப்போ அண்ணா அண்ணாவுக்கு ஒரு பெரியாரு, பெரியாரத்திலே வந்தவர் அண்ணா. அதுக்கப்புறம் ஆட்சியில திமுக இருக்கிறாங்க. அதோடைய வாரிசுகள் இருக்காங்க. பெரியார பேசுறாங்க.
ம்
அப்படி ஒவ்வொரு இப்ப அம்பேத்கருக்கு இருக்கிறாங்கன்னா, அம்பேத்கர் அது அது தொடர்ச்சியா இயக்கங்கள் இருக்கு. அம்பேத்கர் தூக்கி பிடிக்கிற அமைப்புகள் இருக்காங்க. அதோடைய வாரிசுகளா அவங்களும் பேசுறாங்க. அப்படிதான் ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒருத்தவங்க அடுத்தடுத்த ஜெனரேஷன் கடத்தப்படுறாங்க. அப்படி ஒருத்தவங்க இல்ல அப்படிங்கும்போது, இங்க கூடுதலா பெரியார் பேசுறா அதோட ஜெனரேஷனா வந்துட்டு இருக்கிறதுனால பேசுறாங்க. அந்த கோணத்துல இதை புரிஞ்சுக்க கூடாதா?
இல்லை, அவர் உண்மையிலே செஞ்சிருந்தாருன்னா நம்ம ஏற்றுக்கலாம்ல. உண்மையிலே வந்து ஈவேரா இதெல்லாம் செஞ்சுருக்காருப்பா உங்களுக்கு அப்படின்னா நாங்கள் ஏற்றுக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஒன்றுமே இல்லை, அது பொய் பிம்பம் தானே. திகாவின் பயிலாவே பிற்பட்டோர் நலங்காக்க இயக்கம் தான். ஆனால் இவன் சொல்கிறது இப்போ இப்போ நீங்கள் நான் என்ன சொல்கிறேன் சார், சார் இப்படி பேசுவோம் சார். இன்றைக்கு எஸ்சிக்கெல்லாம் படிக்கிறாங்கன்னா பெரியார் தான் காரணம். எஸ்சி பேண்ட் ஷர்ட் போடுறாங்கன்னா பெரியார் தான் காரணம். எஸ்சி கோயிலுக்குள்ளே போகிறாருன்னா பெரியார் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறீங்கள. இன்றைக்கு எஸ்சி மக்களை விட்டுருங்கப்பா, இந்த முதலியார், கோனார், தேவர், வந்தவர், போனவர் எல்லாரும் இன்றைக்கி பேண்ட் ஷர்ட் போடுறான், இவனுக்கு சம உரிமை கிடச்சிருக்குன்னா பெரியார் தான் காரணம்னு பேசுங்க.
இல்ல முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தது யாரால?
யாரால
யார பெரியாரால கொண்டு வந்ததுன்னு அவங்க சொல்றாங்க.
என்ன சொல்கிறாங்க அவங்க? இப்போது நாற்பத்தி நாலுக்கு முன்னாடி, அதாவது இங்கே வந்து பொது இடங்களை அப்போ அப்போது வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பிரவேசிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருந்தது.
ம்.
அதை சென்னை மாகாணத்தில் சென்னை சட்டமன்றத்தில் அதை சட்ட உருவாக்கம் கொண்டு வந்தது ரெட்டைமலை சீனிவாசன். பெரியார் நாற்பத்தி நாலு கட்சி ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி, அதான் இதில் கேவலம்.
ம்.
முன்னாடி ஆரம்பித்து அவர் வந்து வீதிகளில் வந்து போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது வாக்கில் ராஜாஜி கோயில் நுழைவு உரிமை சட்டத்தை போடுறாரு. ம் யார் போட்டது?
ராஜாஜி.
அதுக்கு காரணம் பெரியாரா அப்படின்னா சொல்லுங்க
ம். இல்ல சுதந்திர சுதந்திரத்துக்கு பிறகு முதல் சட்ட திருத்தம்.
சார். அதுக்கு முன் அதுக்கு முன்னாடியே வந்துடுச்சுன்ற நான்
ம். இடஒதுக்கீடு சம்பந்தமான விஷயங்கள் ஒண்ணு சொல்றாங்கல்ல.
சார். இதற்கு முன்னாடியே இங்கே வந்து இந்த சம சம உரிமை பேசப்பட்டதுன்ற, நீங்கள் வந்து ஒன்றும் ஸ்பெஷலாக எங்களுக்கு செய்யலைன்ற நான். நாற்பத்தி நாலில் தானே சார், அதுக்கப்புறம் தான் சார் உங்கள் வரலாறு. அதுக்கு முன்னாடி நீ காங்கிரஸ் கட்சிக்காரன் தானே. காங்கிரஸ் கட்சியில் நீ என்னென்ன பிராடு தனம் பண்ண சொல்லட்டுமா? இந்தியாவிலேயே முதல் முதலாக ஊழல் செஞ்சு முறைகேடு செஞ்சு ஒரு நகரமன்ற தலைவர் பதவி பறிக்கப்பட்டதுன்னா அது ராமசாமி நாயக்கர் தான். வந்து இன்றைக்கி இந்த வாரிசு அரசியல்லாம் சொல்கிறாங்களே, தத்து எடுக்கிறது, அதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த ஆள் தான். ஃப்ராடு தானம், அசிங்க அசிங்கமாக பேசுறது எல்லாமே இவரு தான் சார்.
ம். ம்.
இவரோட முகம் நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க சார். இவன்லாம் என்ன சொல்லுவான், வந்து ராமசாமி, அதாவது இவங்க periyar அவர் சாதியை சொல்லி ஒரு தவாலி கூப்பிட்டான், பொலீர்னு அற விட்டார். பெரியாரின் எழுபத்தஞ்சாவது அந்த பிறந்தநாள் விழாவில் சென்னையில் நடந்ததில் மேடையிலையும் சரி கூப்பிடும் போதும் சரி அவரை நாய்க்கர் நாய்க்கர் தான் காமராஜரும் ராஜாஜியும் மற்ற எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. ஒரு தவாலி அடிச்சல்ல, குறைஞ்சபட்சம் நீ கண்டனமாக தெரிவிச்சிருக்கணும்ல. அப்போது இப்படி பேசியதை உதாரணமாக காட்ட மாட்டான். எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு தவாலி அடிச்சதை கொண்டாந்து அது வந்து சாதி மறுப்பாளர்.
ம்.
இப்போ நீங்கள் இன்னொரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஐயா குணா ஐயா பேசுகிறார். அந்த ஆள் வீட்டுக்கு யார் போனாலும் அந்த ஆள் முதல்ல நீ என்ன ஜாதின்னு கேட்பான், என்ன ஆளுன்னு கேட்பான் அப்படின்னாரு.
ம்.
அண்மையில் துரைமுருகன் சொன்னார்ல, நான் பெரியாரை பார்க்க போனேன், நீ நீ என்ன ஆளையான்னு கேட்டார். நான் வந்து வன்னியர்னேன். ஏன் அந்த தேவை வருது கேட்டால் பாப்பானை கண்டுபிடிக்கிறேன்னுவீங்களா? பாப்பான் ஏன் அவரை போய் பார்க்க போகிறான்? பிராமணர்கள் ஏன் போய் பார்க்க போகிறாங்க? அப்போது இப்போ வெளியில் காட்டுற முகம் வேறு, ராமசாமியின் ஒரிஜினல் முகம் வேற இல்லை. இப்போ இன்றைக்கி நாம் இப்போ நீங்கள் நீங்கள் கொதிக்கிறீங்க, எல்லாரும் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு. பேரறிஞர் அண்ணா என்று சொல்லப்பட்ட அண்ணாதுரை பேசாதா, கருணாநிதி அவர்கள் பேசாதா? எங்கே வந்து அவர் வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருந்தாருன்றீங்க. பொங்கல் மலரில் முரசொலியில் வந்த கார்ட்டூனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் சொல்கிறோமா இப்போது?
ம்.
அந்த ஆதாரம் தானே. நான் என்ன சொல்கிறேன் சார், அவர் நல்லது கூட செஞ்சிருக்கட்டும் சார், மகராஜன் நம்ம கும்பிடுவோம் சார். ஏன் இப்போ கொண்டாந்து கொண்டாந்து வைக்கிறீங்கன்ற நான்.
சரி, நீங்க நீங்க சொன்ன அதே புள்ளிக்கே நானும் வரேன்.
ம்
அ தமிழர்கள் அப்படிங்கிறத மடைமாற்ற திராவிடம் அப்படின்னு வருது அப்படின்னு சொல்றீங்க.
ம்
திராவிடம் என்பதை முதலில் பயன்படுத்துறவர் அயோத்திதாசர் பண்டிதர், ரெட்டமலை சாணி சீனிவாசன் தானே. அவங்க வந்து தமிழர்களை மடைமாற்றணும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினாங்களா?
சரி.
அல்லது இவர்களை இந்த திராவிடம் சொல்லிட்டு periyar மேலேயோ அல்லது திராவிட இயக்கத்துக்கு மேலே வைக்கக்கூடிய கோ- கோவங்கிறது ஏன் இவர்களுக்கு அயோத்திதாசர் மேலேயோ அல்லது ரெட்டமலை சீனிவாசன் மேலேயோ வரல?
அயோத்திதாசர் யாருங்க, யார் முன்னிலைப்படுத்துகிறா? சரி, அயோத்திதாசர்னா உங்களுக்கு திராவிடம்.
இல்ல, திராவிடம்ங்கிறது அவரு தானே தமிழர்களை குறிக்கிறதுக்கு முதல்ல பயன்படுத்தினாரு.
ஆமாம் ஆமாம் சார். அதாவது அவர் ஏன் வந்து அந்த மாநாட்டில் தீர்மானம் போட்டாருன்னா, எங்களை வந்து சாதி மத அடையாளத்தோடு எங்களை சொல்லாதீங்க, நீங்கள் திராவிடர்னும் போது எங்களை ஆதி திராவிடர்னு சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்கிறார். சரி, அதே வகையில் அவர் வந்து கால்டுவெல் எழுதின புத்தகத்தை பார்த்துட்டு அந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்ன்ற புக்கை பார்த்துட்டு கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஏன் அதுக்கப்புறம் அவர் திருத்திருக்கூடாதா? இல்லை அயோத்திதாசர் சொன்னான்றதுக்காக அப்படியே எல்லாத்தையும் ஏற்றுக்கணுமா? அவரோட சிந்தனைக்கு அப்போ அது தோன்றிருக்கும், பின்னாடி பல உண்மைகள் வெளியே வந்திருக்கும்.
இல்ல அதானே இந்த இடத்த தமிழர்களுடைய தமிழர்களுடைய அடையாளத்தை மறைப்பதற்கு திராவிடம்னு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ
அதே போலதான் இப்போ ஒரு periyar இன்னைக்கு வாழ்ந்தாருன்னா அவர் மாத்திருப்பாரா? நீங்க சொல்ற அதே அதே ப- பாணியில நம்ம இதையும் வைக்கலாம். இந்த கடைசி காலம் வரையும் தமிழ்நாடு தமிழருக்கே பேச சொல்றாங்க.
இல்லை, அந்த ஆள் மூணு வரைக்கும் இப்படி பேசியிருக்காரு சார்.
அதான் சார்.
ஆ
இப்போ ஒரு அயோத்திதாச பண்டிதருக்கு நம்ம இதே அளவுகோல வைக்கிறோமா? இவர் தமிழர்களை மடைமாற்றுவதுதான் திராவிடன் பயன்படுத்துறா, நம்ம அதே தராசை வைப்போம் அங்க.
சரி, இல்லை இல்லை, நீங்கள் அவர் சொன்னார், அதுக்கப்புறம் பல கருத்துக்கள் மாறி இருக்கலாம், அப்போ அதை வந்திருக்கலாம்னு வச்சுங்க. இப்போ அவர் சொல்கிறாரு வந்து தமிழை உருவாக்கியது புத்தர் என்ற பெயரில் சிவன் தான் தமிழை உருவாக்கினார்.
ம்.
திராவிடம்னு சொல்கிறத ஏற்றுக்கிற நம்ம இதையும் ஏற்றுக்குவாங்களா சொல்லுங்கள்?
ம்.
இது இது எப்படி? அவரோட ஆய்வுக்கு அவருக்கு கண்ணில் பட்டிருக்கும், ஏதாவது அவர் படிச்சிருப்பார், சொல்லியிருப்பார். இப்போ என்ன அதுக்கு? இப்போ யாரும் இப்போ நீங்கள் இதே மாதிரி அயோ அயோத்திதாசர் தான் திராவிடத்தை கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் கொண்டு வந்தார் ஐயா எடுத்து ஓரமாக ஐயா அயோத்திதாசரை பின்னாப்ப அதுக்கு அப்படின்னு வந்துடும் சார்.
ம்.
அப்படின்னு வரணும்னு இவன் பார்க்குறான். வந்த உடனே பத்தியா அவர் வந்து பட்டியல் சமூகன்றதால seeman பேசுகிறாரு, அவர் பேசுகிறார், இவர் பேசுகிறார், நான் பேசுகிறேன், நான் பட்டியல் சமூகம், நான் பறையர், நான் பேசுகிறேன், என் தாத்தா தான், என் தாத்தா சொன்னான்றதுக்காக
ம்.
நான் அப்படியே ஏற்றுக்கணுமா? எனக்கு இப்போ சிந்தனை மாறி இருக்குது, எனக்கு எனக்கான எவிடன்ஸ் கிடச்சிருக்கு, இப்போ என்ன பிரச்சனை?
ம்.
ஒரு காலம் அவர் இருக்கும்போது கூட எல்லா ஊர்லேயும் திராவிடன்னு சொல்கிறாங்க போலன்னு அவர் நினச்சிருக்கலாம். நான் இப்போ சுற்றி பார்க்குறேன், சித்தராமையை பார்த்தா அந்தாலும் திராவிடன்னா செருப்பால் அடி பண்ணுறான், செருப்பால் அடி பண்ணுறாரு, இது என்னடா வம்பா இருக்குன்னு நான் பார்க்குறேன். எங்கடா ஆந்திராவில் திராவிடன் எவனா இருக்கானான்னு பார்க்குறேன், எவனும் இல்லை. கேரளாவில் பார்க்குறேன், எவனும் இல்லை. அப்போ நான் மட்டும் ஏன்டா அதில் இருக்கணும்?
ம். ம்.
எப்பா எனக்கு பிரித்து கொடுத்துருப்பா, எங்கெல்லாம் இப்படி சொல்லாதீங்கப்பா, அவங்களாம் சொன்னால் நானும் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறேன். இது குத்தமா சார்? எனக்கான ஒரு தனித்துவம் மிக்க பேர் இருக்குது, அதே மாதிரி எல்லாருக்கும் பேர் இருக்குது. ஏன்பா அதையே கொண்டாந்து கொண்டாந்து திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன் எங்கள் அப்பா இந்த ஏ என்ன நீங்கள் என்ன பெரிய பிடிங்கியா இப்போ வந்து கேட்குறீங்க? உங்கள் அப்பாலாம் கேட்கல கேட்கல எங்கள் அப்பா அறிவு இல்லாமல் இருந்துட்டார், இதற்குண்டான விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துட்டார், இல்லை இது குறித்து அவர் வந்து பேசாமல் இருந்துட்டார், படிக்காமல் இருந்துட்டார்.
ம். எ
நாங்கள் படிச்சுட்டு சொல்கிறோம்.
இல்ல அதான் இப்போ திராவிடத்தின் மீதான ஒரு விமர்சனம் அப்படிங்கும்போது, இன்றைக்கு திராவிடத்தின் பெயரால் ஆளுகின்ற திமுக மீது ஒரு விமர்சனங்கள் இருக்கலாம், அதிமுக மீது இருக்கலாம். இவர்களை நோக்கி போகாமல் அ பெரியாரை நோக்கி போவதுங்கிறது எந்த அடிப்படையில அது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை இவங்க சார், இவங்க சோர்ஸே அதானே சார். இவங்க எதுக்கெடுத்தாலும் periyar தானே சார் கொண்டாந்து கூட்டுறாங்க. இப்போ periyar சொன்னார், நீங்கள் கலைஞர் தான் இதை வந்து சொன்னார் சொன்னாருங்க. இன்றைக்கி எப்படி பெரியாரை திட்டுறோமோ அதே மாதிரி கலைஞரை திட்டுவாங்க. இவங்க திட்டு வாங்கக்கூடாது, ஆனால் நமக்கு அந்த பிராண்டிங் வேணுன்றதுக்காக இவங்க பெரியாரை கொண்டாந்து நிறுத்துறாங்க. ஆக்சுவலி இவங்க யாரை நிப்பாட்டணும்? இவங்க அண்ணாதுரையிலே நிப்பாட்டணும் சார். அவங்க தான் சார் திமுகவுக்கு ஸ்தாபகர். அதை விட்டுட்டு பெரியாரை தூக்குறீங்கன்னா வேறு ஏதோ ஒரு உங்களுக்குள்ள ஒரு லிங்க் இருக்குன்னு சொல்லட்டுமா? எத்தனையோ திக தலைவர் இருக்கும்போது கோவை ராமகிருஷ்ணன் மட்டும் seeman வீட்டுக்கு போகிறாருன்னா அதில் ஒரு லிங்க் இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? நான் செஞ்சாரா செஞ்சாருன்னு கூட நாங்கள் சொல்லிட்டு போகிறோம். திரும்ப திரும்ப அவர் தான் செஞ்சார் அவர் தான் செஞ்சார்னு சொல்லி எங்களை எரிச்சலை கலப்பாதீங்க. அந்த மாதிரி வரலாறு எங்கேயுமே இல்லை. ஒன்று ரெண்டு நல்லது கூட செஞ்சுருக்கலாம், நாங்கள் ஒத்துக்கிறோம், மனதார ஒத்துக்கிறோம். வந்து மூர்த்தி நீங்கள் சிவப்பு சட்டை போடுறாருன்னா அதுக்கு காரணம் கூட periyar தான். அப்போல்லாம் அவங்க தாத்தாலாம் வந்து இடுப்பில் வந்து கோமணம் கட்டியிருந்தாங்க சொல்லுங்கள். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவுக்கு அஞ்சு பிள்ளைங்க, அஞ்சு பேரும் கவர்மெண்ட் ஊழியர், அரசாங்க வேலை செஞ்சவங்க. இதுக்கு என்ன சொல்ல வரீங்க? இவங்க கேட்குறான், நாங்கள் வந்த பிறகு தான் ஜட்ஜாகவே ஆகிறீங்க, நாங்கள் வந்த பிறகு தான் அரசாங்க வேலைக்கே போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல சார். அதாவதுங்க, தமிழை படித்து என்ன, அதாவது தமிழை படித்தவுடனே என் தாய் தடுத்தாலும் விடேன். எல்லாம் பெருமையாக பேசுகிறீங்களா? தமிழ் குறித்து அவர் என்னென்ன பேசியிருக்காரு? அதாவது இவங்க சொல்கிறது எல்லாமே சார், இது இப்போ என்ன பிரச்சனைனா, periyar அப்படின்னு சில விஷயங்களை சொல்கிறாங்கல்ல, அது ஒன்று ஒன்றா பார்த்தா எல்லாமே ப்ராடாக இருக்குது.
ம்.
இவர்கள் சொல்வது ஒன்று, வரலாற்றில் இருக்கிற விஷயங்கள் ஒன்றாக இருக்குது சார்.
ம்.
அப்போ எப்படி இதை நம்ம வந்து சகிச்சுக்கின்னு போக முடியும்?
ம்.
உனக்கு அது பிழைப்பு வாதம், அதனால் நீ அதை சகிச்சுக்கிற. என்னோட பிழைப்பை கெடுக்கிறது அது, அதால் நான் அதை எதிர்க்கிறேன்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.